சற்று முன் அம்மா உணவகத்தில் துர்கா ஸ்டாலின் சமையல், மிரண்டு போன அதிமுகவினர். அதாவது அம்மா உணவக திட்டத்தை முதலமைச்சர் mk Stalin சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார். பேதம் பார்க்கும் பண்பு எப்போதும் இல்லை என திமுக அறிக்கை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் திராவிட நாயகர் ஆட்சியை குறை கூறி எதிர்க்கட்சித் தலைவர் சில செய்திகளை கூறி ஏமாற்றி வருகிறார் எனவும், அதிமுக ஆட்சியின் திட்டங்களை திமுக அரசு மேலும் சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது எனவும் திமுக அறிக்கை வெளியிட்டுள்ளது. மேலும் வெளியான அறிக்கையில், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அதிமுக ஆட்சியின் திட்டங்களை மேலும் சிறப்பாக செயல்படுத்துகிறது. பேதம் பார்க்கும் பண்பு திமுகவிடம் எப்பொழுதும் இல்லை. தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அம்மா உணவக திட்டத்தை மிக சிறப்பாக செயல்படுத்துகிறார். மேலும் திமுக ஆட்சியை குறை கூறி ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே என்று எம்ஜிஆர் பாடலை நினைவுபடுத்துகிறோம் என்று அறிக்கை வெளியிட்டுள்ளனர். அதேபோல் தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சித் தலைவர் Edappati palanisami தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட நாயகர் ஆட்சியை குறை கூறி சில செய்திகளை சொல்லி வருகிறார். அதிலும் அதிமுக நிறைவேற்றிய திட்டங்களை திமுக அரசு நிறுத்திவிட்டது. குறிப்பாக அதிமுக ஆட்சியின் திட்டத்தை மூடிவிட்டது என்றெல்லாம் குறை சொல்லியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் Edappati palanisami அம்மா உணவக திட்டம் குறித்து கூறியுள்ளார். மக்களுக்கு உண்மை தெரிய வேண்டும் என்பதற்காகவே சில விளக்கங்களை இங்கே குறிப்பிடுகிறோம். அதில் 2021 தேர்தலில் வென்று திமுக ஆட்சிக்கு வந்தால் அம்மா உணவு திட்டத்தை உடனே மூடிவிடுவார்கள் என்று கூறினார்கள். சொல்லியது போல் அந்த திட்டம் மூடப்படவில்லை. கடந்த 3 ஆண்டுகளில் திராவிட நாயகரின் திமுக ஆட்சி அம்மா உணவக திட்டத்திற்கு 250 கோடி நிதி ஒதுக்கீடு செய்து சிறப்பாக நிறைவேற்றி வருகிறது. மேலும் கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அம்மா உணவகத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டார் முதலமைச்சர். அங்கு சமைக்கப்பட்டிருந்த உணவை எடுத்து சாப்பிட்டு உணவுப் பொருட்கள் குறித்து ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து அம்மா உணவகங்களில் சிதைந்த உணவு பாத்திரங்களுக்கு பதிலாக புதிய பாத்திரங்கள் வாங்கிடவும், அம்மா உணவகங்களுக்கு தேவையான பணிகளுக்காகவும் உடனடியாக 21 கோடி நிதி ஒதுக்கீடு செய்து உத்தரவிட்டார். மேலும் அதிமுக கொண்டு வந்த திட்டம் என்பதற்காக எந்த ஒரு திட்டத்தையும் முதலமைச்சர் mk Stalin புறக்கணிப்பதில்லை. மாறாக கூடுதல் நிதி ஒதுக்கி சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார். எந்த ஒரு திட்டத்தையும் இது யார் கொண்டு வந்த திட்டம், எந்த கட்சி கொண்டு வந்த திட்டம் என்று பார்ப்பது திமுகவிடம் இல்லை என்று அறிக்கை வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில்தான் இன்று மீண்டும் சென்னையில் உள்ள அம்மா உணவகத்தில் சோதனைக்கு சென்றுள்ளார் ஸ்டாலின். மேலும் அவரோடு ஸ்டாலின் மனைவியான துர்கா ஸ்டாலினும் சென்றுள்ளார். அப்படி அம்மா உணவகத்தில் சோதனை செய்த போது வேலை செய்யும் பெண்களிடம் பேசிய துர்கா ஸ்டாலின் அவர்களிடம் சேர்ந்து சமையலும் செய்துள்ளார். இதன் புகைப்படமும் வீடியோக்களும் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த தகவல் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.